நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு கடைசி விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதிய கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகியும் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு அண்ணா ரேவதி மீனா நதியா இவங்களும் கூட அவர் ரசித்திருக்க மாட்டார் நினைக்கிறேன் ரட்சிதா அவர் நடிச்சிருக்காரு ரட்சிதா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்துரு இப்போ எனக்கும் ரட்சிதா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்மளும் அப்படி பேசுறது நான் தயங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு நான் அவங்க ரசிகர் ரசிகர்ன்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போகிறாரு ஓகே உடனே அப்புறம் அது அவங்க ரசி இருந்துச்சுன்னா பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு வேறு ரேஞ்சில் போய்கிருக்காரு அவன்ட்டு அதுக்கப்புறம் இங்கே மேடம் உட்காந்துட்டார் நான் வர்றேன் இங்கே உட்காரு இங்கே உட்காந்துரு நீ என்ன என்ன தள்ளி தள்ளி விடுறாரு புரியல ஒரு சீட்டை பக்கம்லேயே தக்க வச்சுட்டு இருக்கார் அப்புறம் ரசிதான் வந்தோடனே நீங்கள் உட்காரு இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்குத்தான தாய் என்ன தெளிவிட்டிலான்ட்டு அந்த அளவுக்கு இப்போ ஒரு சொன்னார் டைரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாநாட்டில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்டு சூப்பராகடா பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னாப்பில் நீங்களும் கேமரா வழியாக மாண்டரை பார்த்தேன் கண்ணை பவரை தெரிஞ்சிட்டிய சார் பார்த்தீங்களா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தியா அந்த பொண்ணுக்கு கண்டு அப்படின்ட்டார் அதுதான் சீனியர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய இயக்குநர்லாம் பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்குது ஃபேஸ் ஃபேஸ்கிட்ட இருக்குது அது சுட் கம்பீரமாக இருக்கான்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த ப படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக வந்து ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் படத்தோட ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறது இருக்கலாம் பெண் பெண்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி விதி என்ன ஒரு நல்ல விஷயத்த டீம் சொல்ல நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது இல்லை நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதமரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆயிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டு தான் ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில விஷயத்தில் அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகம் மட்டும் தான் இருக்குது மற்ற வகையில் ஆண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவங்க அவள் அவ்வளோ உயர்ந்துட்டாங்கும்போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெண்களுக்கு பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்திரம் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் உள்ள பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நாலஞ்சு பொண்ணு விரைவு பண்ணிட்டா அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்கறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்குது போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது செக்யூரிட்டி செக்யூட்டியாக இருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரிவச்சனும்ல தவறு நடந்தால் கண்டுபிடிக்கிறதானே போலீஸு தானே போலீஸு தண்டிச்சிட்டா பாதிக்கு போயிடுமா அப்போ இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நம்ம நடவடிக்கை எடுக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படின்னு ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்கணும் கண்ணு தான் பார்க்கணும் தப்பாக பார்க்குறோம் இதெல்லாம் சப்பை கட்டுது என்னை போய் இந்த கதையில் அது சொல்ல வர்றாரு நினைக்கிறேன் ராஜ ராஜ் சார் என்ன டயில் பார்க்கணும் உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் கவரைச்சு தான் ஆடிக்கி இருந்தாங்க அந்த பொண்ணு அவங்க மட்டும்தான் ஹோமிலியாக இருக்குது சில இடங்களில் சில டேஸ்ட் டேஸ்ட்டு ஹோமலியாகிடும் கோபடியாக பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து இந்த நம்ம இந்த உலகத்துல நம்ம நாட்டிலே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுகிறதுல அரசியல்வாதி யாரும் பேசுறது இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக எப்படி இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடினால எத்தனை குடும்பம் போகுது குடிநாள் சமூகம் வந்து சீரழின்னு எத்தனை படம் சொல்கிறோம் தான் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறது சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாமே இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்லிருக்கிறாங்க சொல்லுங்க தமிழ் யாரும் குடிக்காதீங்க குடித்தவங்க குடும்பம் சீரழிச்சிடும் யா அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசு பேசுகிறாங்களா கூடியபத்திர பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போது யாராவது அரசியல்வாதி ஜாதி அப்படின்னு சொல்கிறாங்களா எத்தனை படங்க நம்ம படம் நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லோரும் சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்லுங்க மதம் நம்ம எம்மோ சம்மந்தம் எத்தனை படம் வந்துருக்கு இருக்கு அரசியல்வாதி சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்பை மதி எல்லாத்தையும் எங்க சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனா எங்க சினிமா கரைங்க உங்களுக்கு கூத்தாடி நீங்க நீங்க என்ன பண்றீங்க நல்ல விஷயம் யாரும் அவனுக்கு குறை சொல்றது இவன் அவனுக்கு குறை சொல்றது நீ நீ இவ்வளவு ஊழல் பண்ணலையா நீ இவ்வளவு ஊழல் பண்ணலையா இன்னும் யாராவது அரசியல் வரி நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் போய் இங்கே சினிமாதாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சினிமா அரசியல் எதையும் நடிக்க வர்றேன்னு கேட்டு கேட்க மாட்டோம் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் இருந்து ஒருத்தர் அரசியலில் போயிட்டா கூத்தாடியான் வராங்கிறது அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல சினிமாக்காரன் எதுக்கு எதே என் பிள்ளைங்க ஏன் கூச்ச புரிய ஏன் உங்களுக்கு கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொல்கிறேன்னா நாங்கள் தான் நல்லது சொல்கிறோம் நீங்கள் ராஜோலி சொல்கிறார பெண்ணே நீ பாதுகாப்பாரு ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் படம் இதை நீங்க சொல்றீங்களா கூத்தாடி கூத்தா இப்ப இல்லை இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்ப இல்லை இது காலங்காலமாக கெட்டுதான் இருக்கும் ஆனால் ஆண்டுகிட்டுதான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாடாளுடத்துல முதல்ல பெண் வருஷம் போட்டார் எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நான் நல்ல சொல்லிக்கிருக்கோம் எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர்ண்ணா எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை பேர் தாய் பாசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலைல விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் அம்மா தெய்வம் நினைச்சான் உங்களை கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டு விட்டு இருக்க உங்களுக்கு உங்களுக்கு வேறு எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்களும் கூத்தாடி தான் புரட்சி கலெக்டர் விஜயகாந்த் வந்தார் அவரும் கூத்தாடி தான் இன்றைக்கி சார் ஹாஸ்டலுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரையும் கூத்தாடி சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கொடுத்த சொல்லிட்டு இருப்பியே எங்களுக்கு அது இல்லை எங்களுக்கு நாங்கள் கூத்தாடு பெருமை நடக்கும் என்னென்னா கூத்தாண்டாக வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க கூத்தாடிங்கிறது பெருமை வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தாண்டியா வந்தாங்க கூத்தாண்டாக வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் எழுதிப்படுத்தாதியா கூத்தாடிக்கிற தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா சினிமாவில் தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டுருக்கோம் சினிமா வாங்க அப்புறம் ஓப்பனிங்லையா சென்சார் போகிற முன்னாடியே வயசு வரும் குடிப்போகுது உடல்நிற்கேடு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் எல்லோரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலேயும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபஸ்ட்டு பிகினிங்க குடி குடியை கெடுக்கும் போய் பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் அரசியலர் யாரோ சொல்லியிருக்கீங்களா நாங்கள் என்ன சார் நீங்கள் வந்து எங்களை கூத்து ஆடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்கள் பக்கத்துக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சிஎம்மாக இருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னை யார் பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க ஆ ஆமாம் அங்கேயும் அங்கேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி குவார்ட்ரு பிரியாணி வாங்கி கொடுத்த கூட்டத்தை கொண்டு கொண்டு வராங்க அவங்க கூட சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்கள் தான் நல்லது சொல்கிறோம் ஏதோ ஒரு சில கூடம் வந்து தப்பானது தப்பான இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்கள் பண்ண முடியாது அதனால் திரையுலகரை நீங்கள் யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்